ஒன்றாக வாழ வேண்டும், மடிந்தால் இருவரும் ஒன்றாக மடிய வேண்டும் என்று ஒருவருக்கு ஒரு சத்தியம் செஞ்சிட்டுமே. வெள்ளச்சாமியை பிரிந்து நான் மட்டும் எப்படி உயிர் வாழ்வது சுவாமி? ஒத்து எடி பாதையில ஒரு சன தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஒத்தையடி பாதையில ஒரு சன தூங்கையில, ஒத்தையடி பாதையில ஒரு சன தூங்கையில, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. சுவாமி, எதற்காக நான் உங்களை பார்க்க வேண்டும்? உங்கள் மீது எதற்காக ஆசை கொள்ள வேண்டும் சுவாமி? எனக்கு ஏன் சுவாமி இந்த நிலைமை? நான் உங்களை பிரிந்து எப்படி சாமி உயிர் வாழ்வது? நான் என்ன சாமி செய்வேன் சுவாமி? உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்ச குடி போக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்ச குடி போக பார்த்ததம்மா. பச்சை மனம் போலதா பால் மனசு தவிச்சதம்மா, பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையும் தான் விரித்ததம்மா. சாமி ஒட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிச்சதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையில நான் என்ன சுவாமி செய்தேன்? நான் என்ன பாவம் செய்தேன்? உங்களை விரும்பியது தவறா? உங்கள் மீது ஆசை கொண்டது தவறா? முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். சுவாமி சாமி, முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். கத்தியில காதல் வச்சேன், காதல் வழி நடத்த வந்தேன். காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டு கட்டிக்கிட்டு கண்ணாடிய பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே
ஒத்தையடி பாதையில ஒரு சன கையில ஒத்தையடி பாதையில ஒரு சனந்துகையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. நான் இனிமேல் உங்களை பிரிந்து வாழ மாட்டேன் சாமி. இதோ நானும் சேர்ந்து உடன்கட்டை ஏறி விடுகிறேன் சாமி. உங்களை பிரிந்து இனிமேல் நான் உயிர் வாழ இயலாது சுவாமி. இதோ நீங்க எங்க சென்றீங்களோ அதே இடத்தை தேடி நான் உங்களையே நாடி வருகிறேன்.
ஏய் நெற்றிக்கு தான் நிலமலையா பாண்டி நிலமலை. ஏய்
டேய், நான் சொன்னது போலவே இந்த வெள்ளச்சாமி வள்ளியம்மாளை இறந்து விட்டார்கள். எப்படி அவர்கள் குறிக்கப்பட்ட 3.75 நாளிகைக்குள் இறந்து விட்டார்கள். அவர்களை எப்படி விட்டு விட்டால் இந்த உலகத்திலே பேயாகவும் பிசாசாகவும் அலைந்து கொண்டிருப்பார்கள். பூசாரி அழைத்து பிடிமண் கொண்டு வந்து இவரது தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனே பூசாரி, பூசாரி, மகனே வெள்ளச்சாமி, இந்த உலகத்திலே எங்கே காற்றிலே கலந்திருந்தாலும் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் வெள்ளச்சாமி.
சாமி, வாழ வேண்டும் என்று வந்தமே வாழ விடாமல் அழைத்து விட்டார்களே சாமி. எங்களுக்கு என்னவோ நீதி கிடையாதா
உனக்கு என்ன வர வேண்டும்?
ஐயா? நிறைவேறாத ஆசை விட இருந்தவரது காரணத்தினால் இந்த பூலோகத்தில் நாங்கள் ஒரு தெய்வமாக வாழ வேண்டும். எந்தெந்த குடியெல்லாம் எந்த ஒரு கஷ்டம் இருக்கிறதும் அந்த குடியில் இணைந்து கொண்டு திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண வரத்தினையும், புத்திர பாக்கிய செல்லம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தினையும், கைகால் முடமின்றி வாழ்பவர்களுக்கு நல்ல ஒரு வரத்தையும் கொடுக்க வேண்டும். உலகெங்கிலும் நாடெங்கிலும் இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியுடைய பேர் புகழ் அழைத்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட மரம் எங்களுக்கு போதும் சாமி.
வெள்ளைசாமி, கேட்ட வரங்கள் அனைத்து கொடுக்கப்படும்.
ஐயா
ஆனால் ஒரு நிபந்தனை, பொழுது விடிய சென்றால் பொழுது மறைய எனது இடதுகால் பெருவிரலை கட்டுப்பட்டு என் அறிவாலும் சத்தியம் செய்து என் நிபந்தனைக்கு உட்பட்டால் கேட்ட வரத்தை கொடுக்கிறேனப்பா.
சாமி, அப்படியாகட்டும் சாமி, இது சத்தியம்.
மகனை வெள்ளைச்சாமி, என் மீது சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கு, உனக்கு பூசை முடிந்த பின்பு இந்த பாண்டியனுக்கும் பூசை நடைபெறும். அது மட்டுமல்ல, இந்த பாண்டி முனியின் பேர்நாமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளின் பேர்நாமம் என்று நினைத்திருக்கும். சென்று வரங்கள் வெற்றி உண்டாகட்டும்.
ஹலோ.
ஹலோ.
மற்றும் இதுவரை என் நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் எங்கள் சார்பும் எங்களது நாடக அமைப்பாளருமான ஏசி PC Kamaraj அண்ணா அவர்கள் கலைக்குடும் சார்பாகவும் மற்றும் எங்களது சந்தோஷ் அண்ணா அவர்கள் கலைக்குடும் சார்பாக மற்றும் எங்கள் வரதராமன் இசைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோடு உங்களிடம் ஃப்ரீயா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மற்றும் விடியும் வரை தாய்ந்தாக சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொடுத்த ஸ்ரீ விநாயகா ஆடியோ உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அது மட்டுமின்றி சிறந்த முறையில் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடு முதற்கொண்டு எல்லாம் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் VSK live YouTube channel அண்ணா அவர்களுக்கும் மற்றும் SKS YouTube channel அன்பு அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோடு பீனம் கிடையாது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எனக்காக 20 ரூபாய் அன்பளிப்பு வழங்கிய அன்பு சகோதரி அவர்களுக்கு நன்றி, நன்றி. அந்த வணக்கம், வணக்கம்.
ஹலோ ஹலோ. விநாயகனே வினை தீர்ப்பவனே,
விநாயகனே வினை தீர்ப்பவனே,
வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, வினை தீர்ப்பவனே.
விநாயகனே உமாபதியே
உலகம் என்றான்,
உமாபதியே உலகம் என்றார்,
உமாபதியே உலகம் என்றார். ஒரு சுற்றினிலே வளமும் வந்தார்,
சுற்றினிலே வளமும் வந்தார்.
கணநாயகன் மாங்கனியை உண்டார்.
கணநாயகன்
மாங்கனியை உண்டார். கதிர்வேலவனில் கருத்தில் நின்றார், கதிர்வேலவனில் கருத்தில் நின்றார். விநாயகனே வினை தீர்ப்பவனே,
வேலமுகத்தோனே
ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே மழை பெய்ய வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
இந்த ஒரு மக்கள் எல்லாம்
ஞான தங்கமே ஒற்றுமையா வாழ வேணும்.
ஞான தங்கமே. தவத்திரு டி சங்கரசாமி நாடகக்கலை வாழ்க, நடிகர் நிலை உயர்க, குருவுக்கெல்லாம் திருவடி சரணம் சரணம் சரணம்.
ஜெய்.